Bigg Boss லைவ்ல ஃபைனலி அந்த டாஸ்க்குக்கான ரிசல்ட் டைம் வந்துச்சு. யார் யார் என்ன ரீசன்ஸை சொல்லி அங்கே பாயிண்ட்டை கொடுத்தாங்க, இதில் வெஞ்சன்ஸை காமிச்சாங்களா இல்லையா அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. அது என்ன ஏதுன்றதை பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணிங்கன்னா வீடியோ பல பேருக்கு போய் சேரும். அந்த உதவியை நீங்கள் பண்ணிடுங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஒரு பக்கம் ஆல்ரெடி வந்து விக்ரம் டீம் என்ன பண்ணிட்டாங்க, நம்ம சரியா வேலை செய்யல, கொஞ்சம் அதை யூகிச்சு என்ன பண்ணிட்டாங்க, வேலை செய்யறதுக்காக சில சில விஷயங்கள் பண்ணணும்ல, அதுக்காக நாங்களும் வேலை செஞ்சுன்னு ப்ரூவ் பண்றதுக்காக சில விஷயங்கள் பண்றாங்க. அப்படி கெமி போயிட்டு வந்து பாத்தீங்கன்னா சூப்பர் டிலக்ஸ் பெட்ரூமை வாஷ் பண்ணிருக்கும் போது அவங்க தொடப்பத்தை யாரோ ஏதோ பண்ணியிருக்காங்க போல. ஸோ ஒரு பெருக்க போனா மொத்த தொடமும் டப்பு டப்பு டப்புன்னு கீழே கொட்டிடுது. ஒருவேளை இதை கிச்சன் டீம் தான் பண்ணியிருக்குமோ, ஸோ அந்த சாப்ப சாம்பார் ஸ்குவாட் வந்து பண்ணியிருப்பாங்களோ, அவங்க மேல சந்தேகப்பட்டு அவனுங்களுக்கு கொடுக்குற பாயிண்ட்டை குறைக்கணும்டா அப்படின்ற மாதிரி டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. அது யார் பண்ணாங்கன்னே கடைசியில தெரில, அந்த அளவுக்கு டீட்டெயில் டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. அடுத்து பிக் பாஸ் கூப்பிடுறாரு, எல்லாரும் லிவிங் ஏரியா வாங்க, வந்துட்டு உங்களோட ரீசன்ஸை டிஸ்கஸ் பண்ணி வந்து சொல்லுங்க, எவ்வளோ எவ்வளோ காயின் கொடுக்க போறீங்க அப்படின்றத சொன்னாங்க. இதுல என்ன பண்ணிட்டாங்கன்னா ஃபர்ஸ்ட் போய் சொல்றதுக்கே முடியல. ஃபர்ஸ்ட் எந்த டீம் போயிடுறீங்கன்னா ஜெயிச்ச டீம் போங்க, விக்ரம் டீம் போங்கன்றாங்க. இல்ல இல்ல எங்களுக்கு பயம், நாங்க போக மாட்டோம் அப்படின்ற மாதிரி உட்காந்துட்டு இதுக்கும் சாபுத்ரி சாபுத்ரி போயிட்டு first Vikram team, second Ramya team, third வந்து சாண்ட்ரா டீம், இந்த மூணு டீம் வருது. ஸோ அதில் விக்ரம் டீம் போயிட்டு சாம்பார் டீமுக்கு ஒரு பாயிண்ட் கொடுக்குறாங்க. அதுக்கான காரணம் என்னன்னா, ஒர்க்கெல்லாம் சூப்பரு, ஆனால் என்டர்டெயின்மெண்ட் மட்டும் உங்ககிட்ட இருந்து கிடைக்கவே இல்லை, பெருசாக வரல. நீங்கள் அதை வந்து எப்படின்னா என்டர்டெயின்மெண்ட் நாங்கள் கொடுக்குறோம், திரும்ப எங்களுக்கு வர மாட்டேங்குது, ஒன்லி டேக்கன் சைடில் தான் இருக்கீங்களே தவிர்த்து கிவன் சைடில் இல்லை. ஸோ ரொம்ப ரொம்ப கம்மியாக இருந்துச்சு, கொஞ்சம் இம்ப்ரெசிவாக நீங்கள் பண்ணவே இல்லைன்ற மாதிரி சொன்னாங்க. அதில் சாப்பாட்டு டீமோட ஒர்க் வைஸ், ஆனால் என்டர்டெயின்மெண்ட் கொடுத்தாங்களான்றது நானும் பெருசாக பார்க்கல. என்டர்டெயின்மெண்ட் பெருசாகவே இல்லை அந்த டீமில், அந்த அளவுக்கு பெருசாக கொடுக்கல அப்படின்றதான். பார்வதி தான் அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் பண்ணாங்க, மற்றவங்க என்ன பண்ணாங்கன்னு எனக்கு தெரிய கூட இல்லை. அந்த வகையில் விக்ரம் சொல்றது நியாயமாக தான் இருந்துச்சு. அடுத்து ஃப்ளஷ் ஃபைட்டர் டீமுக்கு ரெண்டு பாயிண்ட். பாத்ரூம் சூப்பராக இருந்துச்சு, என்டர்டெயின்மெண்ட்டும் சூப்பராக பண்ணீங்க, பயங்கரமாக பண்ணீங்க. பட் இன்னும் கொஞ்சம் என்னன்னா உங்ககிட்ட ஒரிஜினாலிட்டி, ஒரு தனித்துவம் எதிர்பார்க்குறோம், அதை மட்டும் டிசைட் பண்ணி இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணீங்கன்னா சூப்பராக இருக்கும்ன்ற மாதிரி அவங்களுக்கு ரெண்டு காயின் கொடுத்தாச்சு. ஓகேவா? அடுத்து ரம்யா டீம் போது, ஸோ சாம்பார் ஸ்குவாடுக்கு போயிட்டு ஒரு பாயிண்ட்டு, ஹைஜீன் இல்லை, தேர்ட் டீயா இருக்கு, வெஷலெல்லாம் ஒழுங்கா வாஷ் பண்ணல, அங்கே பார்த்தீங்கன்னா சாப்பாடு செஞ்சுட்டு மூடி வைக்காம இல்லை அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் போட்டுறாங்க. ஆனால் அது என்னமோ உண்மைதான். ஸோ எல்லாம் ஓப்பனில் இருந்தது, வெஷல் கூட ஒழுங்கா வாஷ் பண்ணல. அவங்க வந்து அந்த டீமை ஃபோக்கஸ் பண்ணுறதை விட பாத்ரூம் டீம் தானே ஹெவியாக ஃபோக்கஸ் பண்ணாங்க, அப்போ அப்படிதான் நடக்கும். ஸோ ஃபன்னு நீங்கள் ஒரே சைடில் தான் இருக்குது, நாங்கள் கொடுக்குற சைடில் தான் இருக்கிறோமே தவிர்த்து நீங்கள் ஐ மீன் நாங்கள் கொடுக்குறோம், நீங்கள் எனக்கு ரிட்டர்ன் கொடுக்கணும்ல. So only taken not given side அப்படின்ற ஒரு காமனான கருத்து ரெண்டு சைட்ல இருந்து வைக்கப்பட்டது. ஓகே, அடுத்து மாப்பு.
மாயாவிஸுக்கு ரெண்டு பாயிண்ட். பெருசா வேலை செஞ்ச மாதிரி தெரில, ஆனா என்டர்டைன்மெண்ட்லாம் பயங்கரமா பண்ணீங்க, சூப்பரா பண்ணீங்க அப்படின்ற ஒரு பாயிண்ட். வேலை செஞ்சதுக்கு ஒரு பாயிண்ட்டும் என்டர்டைன்மெண்ட்டுக்கு ஒரு பாயிண்ட்டும். நீயே கான்ட்ரடிக்ட் பண்றியம்மா, பெருசா வேலை செஞ்ச மாதிரி இல்லைன்ற, ஆனா இங்க போய் கொடுக்குற அப்படின்ற லாஜிக்ல ரெண்டு பாயிண்ட் கொடுத்துட்டாங்க ரம்யா அண்ட் கோ. இதுல எனக்கு வேலை செஞ்ச அப்படின்ற ஒரு பாயிண்டே எனக்கு முரண்பாடா இருக்கு, இது ரொம்ப தப்பு. அடுத்து சாண்ட்ரா டீம் போச்சு. மாப் மாயாவிஸ்க்கு ஒரு பாயிண்ட் தான். ஐ மீன் கூப்பிட்டு டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் பண்றாங்க, கூப்பிட்டு தான் பண்றாங்க எல்லாத்தையுமே அப்படின்னு, தனியா வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ண மாட்டாங்க, இயல்பாவே இல்லை. அதை தாண்டி நிறைய அந்த டீமோட கேப்டன் வந்து நிறைய அஃபென்சிவான வேர்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்றாரு. ஸோ சும்மா சும்மா இந்த மாதிரி பேசுறாரு, ப்ராப்பரா ஒர்க் பண்ணல. ஸோ எங்க மேல அவங்க கிச்சன் ஏரியா கிளீன் பண்றதுலாம் அவங்களோட வேலை, அதை பண்ணாம விட்டுட்டு எங்க மேல பழிய போட்டாங்க. ஸோ அதனால அவங்க இன்ட்ராக்ஷனே தரலன்றதுக்காக ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகளை தூக்கி சாண்ட்ரா மாப் மாயாஸ் மேல வாங்குறாங்க. ஸோ இவங்க வந்து பர்சனலா கேரி டவுன் பண்ணிக்கிறாங்க டாஸ்க்கை அப்படின்றது மட்டும் தான் எனக்கு தெரியுது. இவங்க டீம் வந்து என்ன வேணாலும் பண்ணிக்கலாம், ஆனா மற்ற டீம் திரும்ப அவங்களுக்கு ரிட்டர்ன் பண்ணா அது மட்டும் தப்பு அப்படின்றது தான் இந்த டீமோட வேலை. அடுத்து ஃப்ளஷ் ஃபைட்டர்ஸுக்கு மிஸ்பிஹேவிங் அப்படின்ற ஒரு வார்த்தை. ஸோ பாட்டில் வன்மத்தை வச்சு நிறைய இடத்துல கக்குறாங்க. ஸோ வினோத் அவர்கள் நிறைய வன்மம் மாதிரி பேசுறாரு, டபுள் மீனிங்ல பாட்டு அடிக்கிறாரு, டபுள் மீனிங் பாட்டு பாடுறாரு, என்டர்டைன்மெண்ட்டே இல்லை அப்படின்றது. ஆனால் டபுள் மீனிங் பாட்டு பாடினாரா தெரில, இதுல பாட்டு டபுள் மீனிங் நான் கேட்கல, ஆனால் அவங்க பார்த்துருப்பாங்களோ என்னமோ. ஓகே, ஸோ என்டர்டைன்மெண்ட்டே இல்லை அப்படின்றதா இருக்கட்டும். டாய்லெட் வந்து சூப்பராக க்ளீன் பண்ணியிருந்தாங்க. வாஷ் பேஷன் மட்டும் நீங்கள் ஒழுங்காக க்ளீன் பண்ணல, அது ப்ரெஷ்ஷு மட்டும் சரியா இல்லை, அந்த ப்ரெஷ்ஷை வச்சு யாரோ ஒரு பல் விளக்குற ப்ரெஷ்ஷை வச்சு பண்ணோன்னே இல்லை இல்லை அது வந்து இவன் தான் எஃப்ஜே தான், அது தேவையில்லாது, அவங்க எதுல க்ளீன் பண்றாங்களோ அது இது உங்களுக்கு க்ளீனா இருக்குதான்றதான் பார்க்கணுமே தவிர்த்து பல்லு விளக்குற ப்ரஷ்லையோ எதுலையோ க்ளீன் பண்றாங்க, அதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? அதை தாண்டி இது ஒரு கம்ப்ளைண்ட் எடுத்துன்னு வந்தாங்க. உடனே சபரி கிளாரிஃபை பண்ணிட்டார். ஏன்னா அவங்க சொல்ல வந்த ப்ரஷ்ஷோட கான்செப்ட் வேற. உடனே இது fun task Sabari, fun task அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் பண்றாங்க. அதுக்கப்புறம் போயாச்சு. இவங்களும் ஒரு பாயிண்ட். இந்த ஓவரால் டை போர்டில் அஞ்சு பாயிண்ட்டு மாப் மாயாவிஸ், மூணு point flash flush flush fighters, sambar squad ஒரு ரெண்டே பாயிண்ட்ல தான். ஸோ லீஸ்ட் பர்ஃபார்மர் இந்த வாரம் யாருன்னா இன்னைக்கு டேல இதுதான் சாம்பார் ஸ்குவாட் அப்படின்றது தான். அதை தாண்டி ஜெயிச்ச டீமுக்கு வந்து ஒரு கிஃப்ட் வரும்னு சொன்னாங்களே, ஏதோ ஒரு சாக்லேட்டோ ஏதோ ஒரு ஐட்டம் தான் இப்போ லைவ்ல வந்திருக்குது அந்த டீமுக்கு. ஸோ ஓவரால் இப்போதைக்கு லீடர் போர்டில் ரெண்டு பாயிண்ட் லீடிங்ல இருக்காங்க மாப் மாயாவிஸ். இப்போ என்ன பண்ணிட்டாங்க, ரெண்டு டீம் வெளியே போயிட்டு என்ன டிஸ்கஸ் பண்றாங்க, ஒரு பக்கம் ஃப்ளஷும் இன்னொரு பக்கம் மாப்பும் ரெண்டுமே சேர்ந்து என்ன பண்றாங்கன்னா, நமக்குள்ள ஒரு கிவ் அண்ட் டேக் இருக்கு, அந்த கிவ் அண்ட் டேப்பை நம்ம கொடுத்து எடுத்து விளையாடிக்கலாம் மாத்தி மாத்தி. அவங்க கோஆப்ரேட் பண்ணலன்னா நம்ம விட்டுருவோம், அவங்கள எதுவுமே பண்ண தேவையில்ல, நம்ம ரெண்டு பேரும் கோஆப்ரேட் பண்ணி நம்ம அந்த டாஸ்க் எந்த வகையில் என்டர்டைன்மெண்ட்டா இந்த மாதிரி எடுத்துட்டு போலான்றதை பார்ப்போம். அவங்க ஃபுல்லாவே வேற ரீதியில டிராவல் பண்றாங்க, அது நமக்கு செட் ஆகாது அப்படின்ற மாதிரி டிஸ்கஷன் இங்கே நடக்குது. இன்னொரு பக்கம் அந்த டீம் என்ன பண்ணுதுன்னா, நாளைக்கு ஏதாவது ஒன்று பண்ணலாம், நாளைக்கு பக்காவா வேலை பார்த்து நம்ம பாயிண்ட் வாங்க ட்ரை பண்றோம், கிட்டத்தட்ட நம்ம எல்லாத்தையும் எக்ஸிக்யூட் பண்ணுவோன்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. ஏன்னா பாயிண்ட் வரல, இதுல அவங்க ஒழுங்கா பண்ணல, பண்ணாததுக்கு தான் பாயிண்ட் வர மாட்டேங்குது. என்டர்டைன்மெண்ட் பண்ணணும்னு இருக்காங்க, அதை இவங்க ஒழுங்கா பண்ணணும்ல. ஆ ஐ மீன் கனி கூட வேலை பார்த்தாங்க, பார்வதி கனி வேலை பார்த்தாங்க, மிச்சம் மூணு பேர் எனக்கு வேலை பார்த்த மாதிரி தெரியல. கனி கூட வந்து சாப்பாடு ஊட்டி விடுறது இதெல்லாம் பா கனி கூட பண்ணாங்க, மற்ற ரெண்டு பேரும் ஒன்றும் தெரியல. ஸோ நாளைக்கு உட்காந்து டிஸ்கஸ் பண்றாங்க. இல்ல சாண்ட்ராலாம் வந்து என்ன தெரியுமா சொல்றாங்க, நாளைக்கும் பேசாம சாப்பாடுலாம் கொடுக்க வேணாமா, நிறுத்திடுவோமா, இதெல்லாம் பண்ணிடலாமான்ற மாதிரி பேசுறாங்க. இல்ல தண்ணி கூட கட் பண்ணி விட்டுருவோம் அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. கனி வந்து இல்ல இல்ல நம்மளுடைய பர்ஃபார்மன்ஸ் பண்ணலாம், அவங்க சொன்ன பாயிண்ட்ஸ்லாம் ரெண்டு மூணு பாயிண்ட்ஸ்லாம் நியாயமா தான் இருக்கு, கரெக்டா தான் இருக்கு, நம்ம பர்ஃபார்மன்ஸ்லயும் என்டர்டைன்மெண்ட்லயும் இதெல்லாம் வீக்காக தான் இருக்கும், நாளைக்கு ஒரு நாள் பண்ணி பார்ப்போமே, நாளைக்கு ஒரு நாள் பண்ணி பார்த்துட்டு அதுக்கு அவங்க பாயிண்ட் கொடுக்கலன்னா நம்ம கேட்போம், அப்படி பாயிண்ட் கொடுத்துட்டாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி டீல் பண்ணிக்கலாம், பாயிண்ட் கொடுக்கலன்னா மூணாவது நாள்ல வச்சு செஞ்சிடலாம் அப்படின்ற டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. கடைசி வரையும் இவங்க டாஸ்கை டாஸ்கா பார்த்து விளையாட மாட்டாங்க, பேருக்கு தான் ஃபன் டாஸ்க், அந்த ஃபன் டாஸ்க்ல நீங்க என்ன ஃபன்னா பண்ணணுன்றது யோசிக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ இவங்களை பொறுத்த வரையும் அவங்க என்ன வேணாலும் பண்ணிக்கலாம், மற்ற டீம் அவங்களுக்கு எதிராக பண்ணா அதுக்கு ரியாக்ட் பண்ணுவோம், இதெல்லாம் பண்ணுவோன்ற மாதிரி பண்ணா டாஸ்க் நல்ல ரீதியில போவாது. ஆல்ரெடி படுமட்டமா போயிட்டு இருக்கு, இதுல இந்த டீம் வேற இந்த முடிவு எடுத்துட்டு இருக்கு, கண்டிப்பா வச்சு செய்யறதுக்கான முயற்சிகள் இருக்கிறது அப்படின்றது மட்டும் நம்மளால பார்க்க முடியுது. இதுல என்னன்னா வேலை பார்க்கறதுக்கான உழைப்புமே போயிருது. ஸோ அதுல கனி நல்லா பார்த்தாங்க, ஒரு பக்கம் பார்வதி பார்த்தாங்க, மிச்சம் ரெண்டு பேர். ஸோ இதுல கேங்கை பொறுத்தவரை ஒரு குரூப்பிசம் இருக்கு இல்லையா, அந்த கேங்லேயே ஒரு குரூப்பிசம் இருக்கு. அந்த குரூப்பிசம் பண்ற சில ஆக்டிவிட்டிஸ் அந்த டீமுக்கே பாதிப்பாகவும் செயல்முறைகள் இதுவாகவும் வந்து மாட்டிக்கிறாங்க. ஸோ இதுல ஏகப்பட்ட ரூல்ஸு ரெகுலேஷன் இதெல்லாம் போடுறதுக்கு மட்டும் முடியுது, அதை எக்ஸிக்யூட் பண்ணி ஜெயிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணமே இல்லை. ஸோ அந்த டீமை பொறுத்தவரையும் பேசிக்கலி கோஆர்டினேஷன் மிக்சிங்கு, இதுல பல பேருக்கு பல எதிரிகள் இருக்காங்க. பார்வதிக்கு இங்க அரோரா இந்த சைட்ல, சபரி இந்த ஆட்கள் இருக்காங்க, சாண்ட்ராக்கும் அப்படிதான். ஸோ சபரியை பிடிக்காது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு யாரு இன்னொரு ஆள் பிடிக்காது. இந்த மாதிரி பிடிக்காத ஆட்களுக்கு எதிராக இப்படி இருக்கிறதால அவங்க கூட இன்ட்ராக்ஷன் செக் மட்டும் நடக்க மாட்டேங்குது, டாஸ்க்கும் அடுத்த கட்டத்துக்கு நகர மாட்டேங்குது. இப்படி பர்சனலாக போனால் டாஸ்க் எப்படி நகரும் அப்படின்றதான் எனக்கு தோணுச்சு. உங்களோட கருத்துக்கள் என்ன, நீங்க இந்த மூணு டீமை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். நாளைக்கு ஒரு கான்ட்ரவர்சியான ஒரு வீடியோ காலில் உங்களுக்கு வருது. Bye guys.